Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. குடிமங்கலத்துக்கு பக்கத்தால் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் டு உடுமலை, உடுமலை ரோட்லேருந்து குடிமங்கலம், குடிமங்கலம் ஏரியாவில் கட் ரோடு ஃபேஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் பதினாறு அடி தரத்தில் இந்த லேண்டுக்கு வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி தண்ணி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ஆர்சி வீடு இருக்குதுங்க. ஒரு அளவான வீடு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்சி வீடு இருக்குது, லெட்டின் பாத்ரூம் வசதியோடங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறு சர்வீஸு வா சரிபாதி கூட்டுங்க இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா. அதனால வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸ் தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. மண்ணும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண்ணுக்கு சேர்ந்த மாதிரி இருக்குது இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. காப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான காப்புங்க. இந்த ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ஓனரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்டும் சேர்ந்துங்க ஒரு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாருங்க. அதுவும் சொல்லும் விலை தான். நீங்கள் டேரெக்டாக லேண்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சது ஓனர்கிட்ட உட்கார வச்சு எவ்வளோ குறைச்சி பேசணுமோ உடனடி கிரைங்கள பட்சத்தில் குறைச்சி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் உங்களுக்கு எல்லாமே வீடும் இருக்குதுங்க. அந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் பார்த்தீங்கன்னா சும்மா அளவான பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு, இல்லை வாங்கி வச்சுக்கிறதுக்கு இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்துக்கிறதுக்கு அருமையான லேண்டு தான். இது லேபர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்க தேவையில்லைங்க. நம்ம ஒரு நீட்டாக ஒரு ஃபென்சிங் அடித்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்து விட்டுக்கலாங்க. எல்லாமே டிஜிட்டலில் மாறிடுச்சு. அந்தளவு நம்மளும் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு கம்மி, ரொம்ப கம்மி தாங்க. நம்ம வரப்போ மட்டும் ஒரு ஆளை விட்டு க்ளீன் பண்ணுற அந்த சுத்தம் பண்ணுறது மட்டும் சுத்தம் பண்ணிக்கலாங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டலில் மாறுங்காட்டி நம்ம ஒரு கேமரா ஆட்டோமேட்டிக்காக வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம இருக்கிற இடத்துல இந்த லேண்டை பார்த்துக்கலாங்க. அருமையான லேண்டு தான். இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் சேர்ந்து ஒரு கோடி இருபது லட்சம் சொல்கிறாருங்க. அது சொல்லும்படி தான். உடனடி கிரைங்கள பட்சத்தில் அனுசரித்து பேசிக்கலாங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எங்கள் காதுக்கே வந்திருக்குதுங்க. அதனால உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது புரிய வச்சுக்கிறேங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒருத்தர் வந்து ரேட் எச்சா சொல்லியிருக்கலாம், நான் வந்து கம்மியாக சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்க கம்மியாக சொல்லி நான் எச்சா சொல்லியிருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்ட்டியோடு போய் காட்டுக்கார் சொன்ன ரேட்டுங்க. நீங்கள் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த ரேட்டு சொன்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்குற ரேட்டுக்கு தான் நம்மளால் கண்டிப்பாக வாங்க முடியுங்க. அது வந்து நீங்கள் வந்து பிடிச்சது டேரெக்டாக உங்களுக்கு ஓனர்கிட்ட உட்கார வச்சுக்கலாம், பேசிக்கலாங்க. அதனால் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.